மக்கள் என்ன சொல்றாங்களோ காதுல வாங்கணும். அதுக்கு தான் நாம வந்திருக்கோம். சும்மா ரெண்டு போட்டோ எடுக்க வரல, புரியுதா? தண்ணி இல்ல, ரோடு இல்ல என்று மக்கள் கேட்பாங்க. அதை கவனிக்கணும். அதுக்காகத்தான் அரசாங்கம் நடத்துகிறோம், புரியுதா என தனது உதவியாளர்களை அழைத்து அவர்களிடம் கடிந்து கொண்ட அமைச்சர் சிவெ. கணேசன். நடந்தது என்ன பார்ப்போம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேவூர், மதுரவல்லி, சிறுமங்கலம், கோவிலூர், எரப்பாவூர் உள்ளிட்ட கிராமங்களில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவெ. கணேசன் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, புதிய அங்கன்வாடி கட்டிடங்கள் மற்றும் புதிய நியாய விலைக் கடை திறப்பு விழா என பல்வேறு நிகழ்வுகள் இன்று நடந்தன. இந்த விழாவில் தண்ணி இல்லை, ரோடு இல்லை என மக்கள் கேட்பார்கள், அதை கவனிக்கணும், அதற்காகத்தான் வந்திருக்கிறோம் என கூறி மக்கள் குறைகளை கேட்கும்படி தனது உதவியாளர்களை அழைத்து கடிந்து கொண்டார்.
எங்க அன்பு பாட்டு எங்க? மக்கள் என்ன சொல்றாங்க காதுல வாங்கணும். அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சும்மா ரெண்டு போட்டோ எடுக்கிறது வரல, புரியுதா? அங்க ஜனங்க பேசுவாங்க, தண்ணி இல்லை, ரோடு இல்லை, பாலம், அதை கவனிக்கணையா? அதுக்கு தான் அரசாங்கம் நடத்துறோம், புரியுதா? என்ன சொல்றாங்கன்னு காதுல வாங்குவீங்க. தண்ணி வருதாம்மா குடிக்கிறதுக்கு உங்க தெருவில்?
வாங்க பாருமா.
வருதா? சரி. என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு. காவா பிரச்சனையா? சரி, காவா எடுத்துருவோம். நீ தான் தெரு தெருவா சுத்துற. என்ன பட்டா வரலீங்க? என்ன பட்டா?
புதிய காலனியில் எங்கள் மாமியார் பேரில் இருக்க மாதிரி 260.
அம்மா அம்மா திரும்பி நில்லுமா.
ம், உனக்கு வரல, ஊருக்கா வந்துருச்சா?
ஆ வந்துருக்கு சார். ஒரு 20-30 வீடு.
வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு என்கிட்ட வந்து பாருங்க.
சார், எனக்கு காப்பீட்டு திட்டம்
இருமா. காப்பீடு அட்டையா? அன்பு இவன் அந்த அம்மா பேர் காப்பீடு அட்டை நாங்கள் ஊர் ஊரா கொடுத்துருக்கோம்.
பேர் வந்து ஃபோட்டோ
பேர் வந்துச்சு.
உனக்கு வாங்கி அந்த ரெண்டு பேர்லாம் வாங்கி எல்லாம் வாங்கி உடனே கொடுப்பா.
டெக்னிக்கல் மிஸ்டேக் அது.
இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைத்தது நம்ம பெற்ற பாக்கியம் என்றே சொல்ல வேண்டும். சமூக நீதி காவலர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த நல்லாட்சியை மிக அழகாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிற நமது அமைச்சர் அவர்கள் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை அவர்கள் உள்ளம் புகுந்து தெரிந்து கொண்டு நமக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால நமக்கு வருகின்ற 2026 தேர்தலில் இருக்கு சார் சொல்லிடுவோம், இவ்வளவு நல்லது செஞ்சவங்களை சொல்லணும்ல.
ஏரி எவ்வளோ எத்தனை கோடி வாங்கி கொடுத்துருக்கோம்?
இப்ப ஏரிக்கு நம்ம கட்டண கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமா நம்ம போராடிக்கிட்டே இருந்தோம். அந்த போராட்டம் வந்து நம்முடைய மந்திரியால தான் அது நிறைவேறுச்சு. அப்படிப்பட்ட ஒரு செயல் வீரர், எடுத்த காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலாளர். அது 7 கோடி சார். 7 கோடி ரூபாய்க்கான ஒரு திட்டம் நம்ம சேவூர்ல அந்த கட்டண திட்டம் நிறைவேற்றி கொடுத்திருக்காங்க அமைச்சர். அது இல்லாம இன்னொரு திட்டம் 12 கோடி ரூபாயில அது செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிலாம் நமக்கு கிடைக்கணும்னா அவர் இருந்ததுனாலதான் கிடைச்சது. ஆகையினால நாம வருகின்ற தேர்தலையும் நமது அமைச்சர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
எமனேரி இருக்குல்ல, வெல்லிங்டன் ஏரி, அந்த ஏரி வந்து கட்டி 100 வருஷம் ஆகுது. இப்போ அதுக்கு 130 கோடி ரூபா நம்மளுடைய முதலமைச்சர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்துருக்கேன். 130 கோடி ரூபா அந்த பணம் சேங்ஷன் ஆயிடுச்சு. ஏரியெல்லாம் தூர்வாரி எல்லா வாய்க்காலும் சுத்தம் பண்ணி பண்ண போகிறோம். இவர் எங்கள் வாத்தியார் எங்கே வந்திருக்காரு? எங்கே அவருங்க செங்கமலம் வாத்தியார்லாம் பேர். வாத்தியார் வாங்க. இவருடைய முயற்சியில தான் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இந்த ஊருக்கு ஏரி வேலை செய்யணும்னு சொன்னார். அதுக்கு 7 கோடியா 7 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து பணி நடந்துட்டு இருக்கு.
பணி முடிஞ்சிருச்சு.
பணி முடிஞ்சதா? பாருங்க, முடிஞ்சதுக்கு ஒரு விழா வைக்க வேணாமா?
அடுத்து 12 கோடி 3 கோடி
நீ 7 கோடி வாங்கி வச்சதுக்கு.
கோரிக்கையில எடுத்து வந்துடும் சார்.
அது இல்லாமல் இன்னொரு 12 கோடி ரூபாய் செலவில் அந்த பணியும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம மருதவெளி கிராமத்தை பொறுத்தவரையில் வாதியாரும் பொதுமக்களும் சொன்ன காரியத்தை நான் நிறைவேற்றி தந்துவிட்டேன் என்ற மகிழ்ச்சியோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.